Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் பசப்புறு பருவரல்.
குறள் எண் 1189. பசக்கமன் பட்டாங்கு என் மேனி நயப்பித்தார் நல்நிலையர் ஆவர் எனின்.
பசக்கமன் பட்டாங்கு என் மேனி நயப்பித்தார் நல்நிலையர் ஆவர் எனின்.
பசக்கமன்
பட்டாங்கு என் மேனி நயப்பித்தார் நல்நிலையர் ஆவர் எனின்.
எனதருமை தோழியே, முன்னர் நான் பிரிவின் கொடுமையை அறியாதிருந்த பொழுது என்னிடம் நயமாக பேசி என்னை பிரிவுக்கு உடன்பட வைத்து பிரிந்து சென்றவர்தான் தன் மீது தவறே இல்லாதது போல் காட்டிக்கொள்கிறார் என்றால் உனக்கும் அவர் நல்லவராகத்தான் படுகிறார் எனும்போது என்னை பற்றி உனக்கென்ன கவலை? எனது மேனி பசப்பினால் நன்றாக துன்பம் அடையட்டும்.